கம்சன் கிருஷ்ணரை கொல்லுமாறு பூதனுக்கு அறிவுறுத்தினான். பூதனா ஒரு சூனியக்காரி. சிறு குழந்தைகளை கொடூரமான முறைகளால் கொல்லும் சூனிய கலையை அறிந்திருந்தாள். பூதனா ஒரு அழகான பெண்ணைப் போல உடை அணிந்து கோகுல மாகாணத்திற்குள் தாய் யசோதையின் வீட்டிற்குள் நுழைந்தாள். அப்பாவி பெண்கள் அவள் கிருஷ்ணரை பார்க்க வந்திருப்பதாக நினைத்தார்கள். பூதனா அழகான பெண்ணைப் போல உடை அணிந்து கோகுல மாகாணத்திற்குள் நுழைந்து தாய் யசோதையின் வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளுடைய அற்புதமான அழகின் காரணமாக யாரும் அவளை தடுக்கவில்லை. எனவே அவள் சுதந்திரமாக நந்த மகாராஜாவின் வீட்டிற்குள் நுழைந்தாள். பூதனா குழந்தை கிருஷ்ணர் ஒரு சிறிய படுக்கையில் படுத்திருப்பதைக் கண்டாள். பூதனா கிருஷ்ணரை தன் மடியில் வைத்துக்கொண்டு அவருக்கு பால் கொடுக்க வந்தாள். பூதனா குழந்தை கிருஷ்ணரை தன் மடியில் சுமந்து கொண்டிருந்த போது யசோதாவும் ரோகிணியும் அங்கே இருந்தனர். பூதனா தனது மார்பகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த விஷத்தை பூசினாள். குழந்தையை தன் மடியில் எடுத்த உடனேயே அவள் தனது மார்பக முளைக்காம்பை அவரது வாயில் திணித்தாள். அவர் தனது மார்பகத்தை உறிஞ்சும் உடனேயே அவர் இறந்து விடுவார் என்று அவள் நம்பினாள். ஆனால் குழந்தை கிருஷ்ணா மிக விரைவாக கோபத்தில் முளைக்காம்பை எடுத்துக் கொண்டாள். அவர் அரக்கனின் உயிர் காற்றோடு பால் விஷத்தையும் உறிஞ்சினார். கிருஷ்ணர் தனது மார்பை மிகவும் அழுத்தமாக அழுத்தி மூச்சை இழுத்துக் கொண்ட போது பூதனா தரையில் விழுந்து கைகளையும் கால்களையும் விரித்து, ஐயோ குழந்தாய், என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று அழத் தொடங்கினாள். அவள் சத்தமாகவும் வியர்வையுடனும் அழுதாள். அவள் உடல் முழுவதும் நனைந்தது. அவள் கத்திக்கொண்டே இறந்தபோது பூமியிலும் வானத்திலும் மேல் மற்றும் கீழ் கிரகங்களிலும் எல்லா திசைகளிலும் ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டது. மேலும் மக்கள் இடி விழுவதாக நினைத்தார்கள். இவ்வாறு பூதனா சூனியக்காரியின் கனவு முடிந்தது. அவள் ஒரு பெரிய அரக்கனாக தனது உண்மையான தோற்றத்தை எடுத்து கொண்டாள். அவள் தனது கடுமையான வாயை திறந்து கைகளையும் கால்களையும் எல்லா இடங்களிலும் விரித்தாள். அவள் தலையிலிருந்த நீண்ட முடி அவள் உடல் முழுவதும் சிதறி கிடந்தது. அவள் விழுந்த உடல் பன்னிரண்டு மைல்கள் வரை நீண்டு அனைத்து மரங்களையும் துண்டு துண்டாக உடைத்தது. இந்த பிரம்மாண்டமான உடலைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். பூதனின் மடியில் பயமின்றி விளையாடும் சிறிய கிருஷ்ணரை கண்ட கோபியர்கள் மிக விரைவாக வந்து அவரை தூக்கிச் சென்றனர். தாய் யசோதா, ரோகிணி மற்றும் பிற மூத்த கோபியர்கள் உடனடியாக ஒரு பசுவின் வாலை எடுத்து அவரது உடலை சுற்றி வந்து மங்களகரமான சடங்குகளை செய்தனர். இதற்கு பிறகு விரஜவாசிகள் அனைவரும் பூதனாவின் பிரம்மாண்டமான உடலை தெரிப்பதற்காக விறகுகளால் குவித்தனர். நெருப்பிலிருந்து வெளிப்படும் புகை நல்ல நறுமணத்தை உருவாக்கியது. இந்த நறுமணம் கிருஷ்ணரால் அவள் கொல்லப்பட்டதால் ஏற்பட்டது. இதன் பொருள் பூதனா என்ற அரக்கன் அவளுடைய அனைத்து பாவ செயல்களிலிருந்தும் கழுவப்பட்டு ஒரு சொர்க்க உடலை அடைந்தான்.